AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேது பெயர்ச்சினால, அதாவது இந்த நான்கு கிரக பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜென்ம சனி தற்போது முடிந்திருக்கிறது. மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து ஜென்ம சனி விலகிவிட்டது. இனிமேல் பாருங்க, கும்பராசிக்காரர்களை அசைக்கவே முடியாது. அதே போல பாருங்க, குரு பகவான் வருகின்ற மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஒரு வருஷம் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். உங்களுடைய மன அழுத்தம் எல்லாம் குறைய இருக்கிறது. வாழ்க்கையில் ஒரு ஃப்ரீடம், வாழ்க்கையில் பாருங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு, வாழ்க்கையில் உங்கள் ரூட்டு கிளியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு மேன்மையை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அதே போல ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராசிக்குள்ளேயும் கேது பகவான் ஏழாம் இடத்திலேயும் அமர இருக்கிறார்கள். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜென்ம சனி விலகியதே மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. இன்னும் சொல்ல போனால் கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே நேரம் சரியில்லை. ரெண்டாயிரத்தி இருபதுல தான் சிரசு சனி ஆரம்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி வரையும் உங்களுக்கு சிரசு சனி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி வரையும் உங்களுக்கு ஜென்மசனி காலம். இப்போ ஜென்மசனி விலகிடுச்சு, சனி காலுக்கு போயிட்டார். இனிமேல் பாருங்கள், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஜென்மசனியில் எவ்வளோ பிரச்சனையை பார்த்தீங்க அப்படிங்கிறதுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு தெரியும். மன அழுத்தம் நிறைய இருந்திருக்கும், உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனால் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, விபத்து, கண்டம், காயம், ஒரு சிலருக்கு உடம்பு வெயிட் ஏறுறது, இந்த டைபாய்டு, டெங்கு போன்ற விஷ ஜுரங்கள் வர்றது, ஆளே அடையாளம் தெரியாமல் மாறுறது, உங்களை பற்றிய பொய்ப்புரளிகள், உங்களுக்கு எதிரி தொல்லைகள், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. அதாவது உலகம்னா என்ன, உங்களுடைய சொந்தக்காரர்கள் எப்படி, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களாம் எப்படிங்கிறது உங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரிந்திருக்கும். அதாவது ஒரு அனுபவ பாடங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைத்திருக்குங்க கும்பராசிக்காரர்களுக்கு. அப்போ இனிமேல் ஒரு தெளிவுங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு கிடைத்துவிடும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பாத சனி பாருங்க, உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காத. பெரிய பிரச்சனையிலிருந்து கும்பராசிக்காரர்கள் வெளிவந்து விட்டீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ சனி பாதத்தில் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு கால் பாதங்களில் பிரச்சனைகளை கொடுக்கும், கால் வலியை கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெரிய சிரமம் இருக்காது. யாராவது வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா பாத சனியில் செய்யலாங்க. ஏன்னா சனி போகும்போது அசையா சொத்துல முதலீடு செய்யலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூனுக்குள்ளே யாராவது கும்பராசிக்காரர்கள் வீடு கட்டணும் அப்படின்னா சிறப்பாக அந்த வீட்டை கட்டி முடிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் கொடுக்கல் வாங்கல் லாபம் தரும். இனிமேல் பணப்புழக்கம் அதிகரிக்கும், சொந்த தொழிலில் விருத்தி கிடைக்கும், புது வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்கள், திருமணம் ஆகாதவர்களுக்கு இனிமேல் திருமணம் நடக்கும். அதே போல் திருமணமாகாத கும்பராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இனிமேல் திருமணம் பாருங்கள் சிறப்பாக நடந்தேறும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்கள், ஒரு சிலருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு கூட நின்றுருக்கும்.
ஆனால் இனிமேல் பாருங்கள், திருமணம் பாருங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் வெற்றி கிடைக்குங்க கும்பராசிக்காரர்களுக்கு இனிமேல். அப்போ உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து விட்டது, ஜென்ம சனி விலகிவிட்டது, வாழ்க்கையில் இனிமேல் படிப்படியாக உயர்வை பார்க்க முடியும். அதாவது பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து விட்டது, இனிமேல் கஷ்டம் வராது. உட உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் இனிமேல் பிரச்சனைங்கிறது இருக்காது. மன அழுத்தம்லாம் இனிமேல் படிப்படியாக குறைந்துவிடும் கும்பராசிக்காரர்களுக்கு. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும், கோர்ட்டு கேஸு, எவ்வளோ வழக்கு, எவ்வளோ சிக்கல் இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளும் பாருங்கள் படிப்படியாக உங்களுக்கு இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் படிப்படியாக உங்களுக்கு குறைந்து விடும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்கள், guru பகவான் வந்து ஐந்தாம் இடத்திலே அமர இருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த யோகங்க. ஏன்னா guru பகவான் வந்து உங்களுக்கு லாபாதிபதி. கும்பராசிக்காரர்களுக்கு guru பகவான் இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதிங்க. லாபத்துக்குடையவன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இரண்டாம் அதிபதி கோணமேறி ஐந்தாம் இடத்துல வலுவாக உட்கார்றார். பொதுவாக guru பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் சஞ்சாரம் செய்யும் போது ராஜயோக பலன்களை கொடுப்பார். வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வை கொடுப்பார், அந்தஸ்தை கொடுப்பார், பணப்புழக்கத்தை கொடுப்பார். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு guru ஐந்தாம் இடத்துல அமர்வது சிறப்பு. இதுக்கு முன்னால் நாலாம் இடத்துல இருக்கும்போது பாருங்க, தாயாருக்கு நிறைய கஷ்டங்களை இரு கொடுத்துருக்கோம். அதே போல் சொத்து வகையில் இழப்பு ஏற்பட்டிருக்கும், ஒரு சிலருக்கு தேவையற்ற அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும், அதே போல் வேலையில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இப்படி நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க நான்காம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். ஆனால் வருகின்ற மே மாதம் பதினாலு தேதிக்கு பிறகு ஒரு வருஷம் பாருங்க guru ஐந்தாம் இடத்துல இருப்பார். இது ராஜயோக காலகட்டம். guru ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக முழு ராஜபார்வ காலம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்துடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கட்டாயம் தெரிக்கும். அதே போல் லாபத்துக்குடையவன் ஐந்தாம் இடத்துல வந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்துவிடும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் கிடைக்கும், புது வேலை கிடைக்கும். அதே போல் நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாற்றிருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான ஒரு தீர்வு கிடைத்துவிடும். மேலும் guru பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்வது பாருங்கள், உங்களுக்கு மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் உயர் பதவிங்கிறது கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். உத்தியோக ரீதியாக நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க. இன்னும் சொல்ல போனால் நீண்ட காலமாக வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க இருக்கிறது. அப்போ guru பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவதும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இனி தொல்லைகள் இல்லை. கஷ்டத்திலிருந்து இனிமேல் வெளிவரக்கூடிய ஒரு யோக காலம் ஆரம்பித்து விட்டது. கும்பராசிக்காரர்கள் சென்ற இடமெல்லாம் இனிமேல் சிறப்பு கிடைக்கும். அதே போல் ராகு பகவான் பாருங்க, ராசிக்குள்ள அமர இருக்கிறார்.
இந்த ராகு பகவான் ராசிக்குள்ளே வ வரக்கூடிய காலம் பாருங்க, அவர் வந்து படிப்படியாக பாருங்க பின்னோக்கி வருவார் ராகு பகவான். அந்த ராகு வந்து எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் வராரோ அந்த நட்சத்திரம் அந்த பாதத்தில் இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும், அவ்வளோதான். மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் பாருங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்வார். கிட்டத்தட்ட ஒரு பாதத்தில் ரெண்டு மாதம் பயணம் செய்வார். அப்போ அந்தந்த நட்சத்திரம் அந்த பாதத்தில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் அந்த காலகட்டத்தில். மற்றபடி பாருங்கள் உங்களுக்கு ராகுவால் அதிக பாதிப்பு இருக்காது. மற்றபடி பாருங்கள் ராகுவால் உங்களுக்கு கெடுபலன்கள் இருக்காது. ஒரு சிலருக்கு உடம்பு வெயிட் ஏறும். அதே போல் பாருங்கள் ஏதாவது ராகு வந்து ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும், வெளிநாடு மூலம் யோகம் கிடைக்கும், அதெல்லாம் கொடுக்குங்க. அதே போல் கேது ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். கேது ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது காதல் தோல்வியை தரும் ஒரு சிலருக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் காதலில் பாருங்கள் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள்ங்கிறது இருக்கும். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏழாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வது வருகின்ற மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் ஒன்றரை வருஷம் ஏழாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வார். பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாம் விலகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஜென்மசனி விலகினதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். இனிமேல் உங்களுடைய முயற்சினால நீங்கள் எதையும் சாதிக்கலாம். உங்களுடைய கஷ்டங்கள் இனிமேல் பெருசாக வராது. பாருங்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் எந்த காரியத்தை தொட்டாலும் இழுபறி இருந்திருக்கும், எதை தொட்டாலும் தடுமாற்றம், எந்த காரியமும் பாருங்கள் அவ்வளோ சீக்கிரம் அந்த காரியம் நடந்திருக்காது. பலமுறை போராடி ஒரு காரியத்தை பாருங்கள் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பை தான் கொடுத்துருக்கோம். ஆனால் இனிமேல் தடங்கல்கள் இருக்காது, தாமதங்கள் இருக்காது, எந்த காரியத்திலும் பிரச்சனை இருக்காது. நீங்கள் ஒரு காரியத்தில் இறங்கி அந்த காரியத்தை வந்து ஒரு பொறுப்பாக செஞ்சீங்கன்னா அந்த காரியம் இனிமேல் வெற்றியாகும். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்கள் ஜென்மசனி விலகினது பெரிய அதிர்ஷ்டம். அதே போல் மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்வது இதை விட மிகப்பெரிய அதிர்ஷ்டம். வாழ்க்கையில் பாருங்கள் குருவும் சனியும் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவது உங்களுடைய வளர்ச்சிக்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். அப்போ குரு சனி பாருங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால இந்த வருடக்கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் உயர்வை பார்க்க முடியும். அதே போல் போட்டித் தேர்வில் ஜெயிக்கலாம். மேலும் பாருங்கள் புது வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது இதுக்கு முன்னால் ஜென்மசனியில் உங்களுக்கு கை நழுவி போன எல்லா பிரச்சனைகளுக்கும், அதாவது இந்த ஜென்மசனியில் கை நழுவி போன உங்களுக்கு எல்லா விஷயங்களும் பாருங்கள் இப்போ கைகூடும். அதாவது இதுக்கு முன்னால் தடையாக இருந்த காரியங்களெல்லாம் இனிமேல் பாருங்கள் வெற்றியாக நடைபெறும் கும்பராசிக்காரர்களுக்கு. அப்போ உங்கள் பிரச்சனைகளுக்கு பாருங்கள் ஒரு தீர்வு கிடைக்கும்.
எங்கே போனாலும் இனிமேல் எந்த கஷ்டமும் உங்களை தேடி வராதுங்க. இனிமேல் வாழ்க்கையில் எங்கே போனாலும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். எல்லா காரியத்திலையும் இனிமேல் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு குரு சனி சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வது. அப்போ மே மாதம் பதினாலு தேதிக்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களிலும் பாருங்கள், வெற்றி மேல் வெற்றி கும்பராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.